வெற்றிமாறன் இயக்கத்துல சிம்பு நடிப்புல வடசென்னை மாதிரி ஒரு பெரிய கேங்ஸ்டர் படம் உருவாகிறதா இருந்தது. ஆனா என்ன காரணம் தெரியல, படம் டிராப் ஆயிடுச்சு. இதனால பயங்கரமா அப்செட் ஆன நம்ம படத்தோட தயாரிப்பாளர் தானு அவர்கள் திரும்பவும் வெற்றிமாறன் வச்சு படம் பண்ண பிளான் போட்டிருக்காரு. 80s காலகட்டங்கள்ல கமல்ஹாசனுக்கு ஈக்குவலா ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருந்தவர் நம்ம மைக் மோகன் அவர்கள். அந்த அளவுக்கு பாடல்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அவர் ரீசெண்டா ஒரு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்னுடைய பாடல்களை வெற்றி அடைஞ்சதுக்கு இளையராஜா மட்டுமே காரணம் இல்ல, அதை தாண்டி நிறைய இசையமைப்பாளர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. தமிழ்ல ரிலீஸ் ஆயிட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச 2 பிளாக் பஸ்டர் படங்கள் ஹிந்தியில போயிட்டு ரீமேக் பண்ணி ஒரு மிகப்பெரிய அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு. இந்த மாதிரி சினிமா சம்பந்தமான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம பண்ணிடுங்க. ஏற்கனவே கலைப்புலி எஸ் தானு தயாரிப்புல சூர்யா வெற்றிமாறன் கூட்டணியில வாடிவாசல் படம் தயாராகிட்டு இருந்தது. ஆனா என்னன்னு தெரியல, ஒண்ணுமே படத்துக்கான அப்டேட் கிடைக்கல. படம் வந்து எப்ப ரிலீஸ் ஆகும்னு தெரியல. அப்படி இருக்கும்போது வெற்றிமாறன் அவர்கள் சிம்பு வச்சு வடசென்னை மாதிரியான ஒரு பெரிய கேங்ஸ்டர் படம் உருவாகிறதா திட்டம் போட்டிருந்தாரு. அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு சிம்பு தான் ஹீரோன்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. உடனே வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா செலிப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணியில வடசென்னை படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது, கேங்ஸ்டர் படம். அதே பாணியில சிம்பு வச்சு எடுக்க பிளான் போட்டு எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஆனா ரீசெண்டா ஒரு பெரிய அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன அப்டேட்னா, வெற்றிமாறன் சிம்பு கூட்டணியில உருவாக இருந்த கேங்ஸ்டர் படம் டிராப் ஆனதா சொல்லியிருக்காங்க. இதனால பயங்கரமா அப்செட் ஆன நம்ம தயாரிப்பாளர் தானு அவர்கள் ஏற்கனவே வெற்றிமாறனுக்கு வந்து ஒரு அட்வான்ஸா நிறைய பணம் கொடுத்துட்டோம், வாடிவாசல் படம் இன்னும் ரிலீஸ் ஆகல, அது மாதிரி சிம்பு வச்சு பண்ண வேண்டிய படம் வந்து டிராப் ஆயிருச்சு, அதனால கண்டிப்பா திரும்பவும் வெற்றிமாறன் வச்சு ஒரு படம் பண்ணியான்னு சொல்லிட்டு பயங்கர மும்முரமா இருக்காரு. அதுக்காக மறுபடியும் வெற்றிமாறன் கிட்ட தயாரிப்பாளர் தானு வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. மைக் மோகன் 80s 90s காலகட்டங்கள்ல கமலஹாசனுக்கு எந்த அளவுக்கு லேடிஸ் ஃபேன் ஃபாலோயிங் இருந்ததோ அவருக்கு ஈக்குவலா லேடிஸ் ஃபேன் ஃபாலோயிங் வச்சிருந்தவர் தான் மைக் மோகன் அவர்கள். குறிப்பா இவருடைய படங்கள்ல பாடல்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிரும். அதுக்கு உதாரணமா நெஞ்சத்தை கிள்ளாதே, உதயகீதம், கோபுரங்கள் சாய்வதில்லை, பயணங்கள் முடிவதுன்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் சொல்லலாம். இவருடைய பாடல்கள் வெற்றி அடைவதற்கு இளையராஜா மட்டும்தான் காரணம் சொல்லிட்டு நிறைய டாக்ஸ் போயிருக்கு தமிழ் சினிமால. அப்படி இருக்கும்போது ரீசெண்டா மைக் மோகன் அவர்கள் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு, என்னுடைய படங்கள்ல பாடல்களுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது, அதனால தான் நான் சினிமா டெவலப் பண்ண சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் என்னுடைய பாடல்கள் வெற்றி அடைவதற்கு முழுக்க முழுக்க இளையராஜா மட்டுமே காரணம் இல்லை, அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு, அதையும் நான் மறுக்கல. அதை தாண்டி KR Mahadevan, MS Viswanathan, Shankar Ganesh சொல்லிட்டு நிறைய பேரை ஓப்பனா சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் இவருடைய தைரியத்தை பாராட்டலாம். ஏன்னா இளையராஜா வந்து மிகப்பெரிய இசையமைப்பாளர், மோகனை தூக்கி விட்டதுல அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு, இல்லைன்னு சொல்ல, அவரு மட்டுமே காரணம் இல்லை, அதை தாண்டி நிறைய பேர் இருக்கான்னு சொன்னார் பாத்தியா, அதுதான் மைக் மோகனுடைய உண்மையான கேரக்டர். உங்களுக்கு மைக் மோகன் தெரியுமா? அவருடைய பாடல்கள் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் சினிமால மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அதை இந்தியில ரீமேக் பண்ற பேரை ரீமேக் பண்ணி மிகப்பெரிய பிளாப் கொடுத்த 2 படங்களை பத்தியா பார்க்க போறோம். 2016ல தளபதி விஜய் நடிச்சு அட்லி இயக்கத்துல வெளிவந்த படம் தான் தெறி படம். இந்த படம் கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேல கலெக்ஷன் ஆயிடுச்சு. இந்த படத்தோட பட்ஜெட்டே 100 கோடிக்குள்ளதான். ஆனா கலெக்ஷன் மட்டும் பயங்கர டபுள் லாபம். அந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படத்தை இந்தியில வந்து ரீமேக் பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து அட்லி தான். இந்தியில அவர் தான் தயாரிச்சு வெளியிட்டாரு. இந்த படத்துக்கு பேரு பேபி ஜான்.
தமிழ்ல எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச தெறி படம், ஆனா ஹிந்தில அதுக்கு நேர் ஆப்போசிட்டா மிகப்பெரிய ஃபிளாப் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 150 கோடிக்கு பட்ஜெட்ல தயாரான அந்த பேபிஜான் படம் வெறும் 70 கோடி மட்டும் தான் கலெக்ஷன் ஆயிட்டு ஒரு ஒஸ்ட் பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. அட்லிக்கு வந்து மிகப்பெரிய லாஸ். அட்லி எதிர்பார்க்கல, தெறி படம் மாதிரி ஹிந்தியில ரிலீஸ் பண்ணி ஒரு வெற்றி படம் வச்சா நினைச்சாரு. ஆனா இந்த படம் அப்படி நடக்கல, ஃபிளாப் ஆயிடுச்சு. 2022ல பிரதீப் ரங்கநாதன் இயக்கி நடிச்ச படம் தான் லவ் டுடே படம். இந்த படம் முழுக்க முழுக்க யங்ஸ்டரை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தாங்க. இந்த கரண்ட் ஜென்ரேஷன்ல எப்படி லவ் இருக்குன்றத லவ் டுடேன்ற பேர்ல படம் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த படத்தோட பட்ஜெட்டோட கலெக்ஷன் வந்து பல கோடி அள்ளிருச்சு. குறிப்பா 100 கோடிக்கு மேல படம் வந்து பாக்ஸ் ஆபீஸ்ல கலெக்ஷன் அள்ளிச்சு. அந்த அளவு ஒரு வெற்றி பெற்ற படத்தை இந்தியில லவ் எப்பான்ற பேர்ல ரிலீஸ் பண்ணாங்க. இங்க தெறி வந்து தமிழ்ல ரிலீஸ் ஆயிட்டு ஹிட் ஆகி ஹிந்தியில எப்படி ஃபிளாப் ஆச்சு, அதே மாதிரி தான் இந்த லவ் டுடே படமும் ஹிந்தியில லவ் எப்பான்ற பேர்ல ரிலீஸ் ஆயிட்டு ஒரு மிகப்பெரிய அட்டர் ஃபிளாப். ஏன் இந்த படத்துடைய மொத்த வசூலுமே அதிகபட்சமே 12 கோடி தான். அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது படங்கள் தமிழ்ல ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அதை தெலுங்கு, கன்னடம், ஹிந்தியில ரிலீஸ் ஆகி ஃபிளாப் ஆயிருந்து தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க என்ன படம்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.